ஒரு நாள் மொகலாய அரசர் அக்பர் தனது அரண்மனையில் அமர்ந்து முக்கியமான விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தார். அரசர் அக்பரின் பிரதான மந்திரி பீர்பால் மற்றும் மந்திரிகள் அனைவரும் அருகில் அமர்ந்து இருந்தனர். இரண்டு பெண்கள் அழுகையுடன் அரண்மனைக்கு ஓடி வந்தனர். அவர்களில் ஒரு பெண்மணி கையில் ஒரு சிறிய ஆண் குழந்தை இருந்தது. அவர்கள் இருவரும் அரசரின் காலில் விழுந்து, நீதியை கோருகிறோம் மகராஜா என்று குரல் கொடுத்தனர். அதற்கு அக்பர் என்ன விஷயம் தெளிவாக கூறுங்கள் என்று கேட்டார். இருவரும் ஒரே குழந்தையை தங்களுடையது என கூறினர். அவர்களில் முதல் பெண் சொன்னாள், மகாராஜா, இந்த குழந்தை என்னுடைய மகன். ஆனால் இந்த பெண் என் குழந்தையை என்னிடமிருந்து அபகரிக்க முயல்கிறாள். உடனே இரண்டாவது பெண் எதிர்வாதம் செய்தாள். இல்லை அரசே, இந்த குழந்தை என்னுடையது. இந்த பெண் போய் கூறுகிறாள். தயவு செய்து என் குழந்தையை அவளிடமிருந்து வாங்கிக் கொடுங்கள். அவர்கள் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டத் தொடங்கினர். மந்திரிகள் குழப்பமடைந்தனர். அக்பர் தனது பிரதான மந்திரி பீர்பாலை பார்த்து, இது மிகவும் சிக்கலான விஷயம், இந்த பிரச்சனையை எப்படியாவது தீர்த்து வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பீர்பால் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அந்த பெண்களிடம், நீங்கள் இருவரும் இத்தனை உறுதியாக கூறுகிறீர்கள். எனவே நம்மால் யார் உண்மையான தாய் என்பதை தீர்மானிக்க முடியாது. இப்போது நாம் குழந்தையை சமமாக பங்கிட வேண்டும் என்று கூறினார். பீர்பால் சொன்னதை கேட்ட அனைவரும் மிகுந்த குழப்பம் அடைந்தனர். உடனே பீர்பால் அருகில் இருந்த காவலாளியை கூப்பிட்டு ஒரு வாளை எடுத்து வரச் சொன்னார். இந்த குழந்தையை இரண்டாக வெட்டலாம். நீங்கள் இருவரும் ஆளுக்கு ஒரு பாகம், அதாவது குழந்தையின் பாதி பாகத்தை எடுத்துக்கொள்ளலாம் என்று அந்த இரு பெண்களை பார்த்து பீர்பால் கூறினார். இந்த வார்த்தையை கேட்டவுடன் அந்த முதல் பெண் முகத்தில் எந்தவித கவலையும் இல்லாமல் மௌனமாக இருந்தாள். ஆனால் இரண்டாவது பெண் கண்கலங்கி குழந்தையை அணைத்தபடி கூறினாள். இல்லை, தயவு செய்து குழந்தையை வெட்டாதீர்கள். குழந்தையை அந்த பெண்ணிடமே கொடுத்து விடுங்கள். நான் என் மகனை உயிருடன் பார்த்தாலே மகிழ்ச்சி. பீர்பால் உடனே நிமிர்ந்து, இதோ உண்மையான தாயார் என்று இரண்டாவது பெண்ணை கை காட்டினார். அக்பர் அதிர்ச்சியடைந்து, எப்படி என்று கேட்டார். பீர்பால் சிரித்தவாறு கூறினார். உண்மையான அன்பு தியாகத்தில் மட்டுமே தெரியும். ஒரு உண்மையான தாய் குழந்தையின் உயிருக்கு ஆபத்து வந்தால் அதை தாங்க மாட்டாள். தனது குழந்தையின் உயிரை காக்க எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருப்பாள். ஆனால் அந்த முதல் பெண்ணின் முகத்தில் எந்த கவலையும் இல்லை. குழந்தைக்கு ஆபத்து என்றாலும் அமைதியாக இருந்தாள். அதனால் அவள் போய் கூறுகிறாள். பீர்பாலின் விளக்கத்தை கேட்ட அக்பர் மிக மகிழ்ச்சியடைந்து குழந்தையை உண்மையான தாயிடம் ஒப்படைத்தார். இன்னொரு பெண்ணை சிறையில் அடைக்குமாறு உத்தரவு பிறப்பித்தார். அக்பர் பீர்பாலின் புத்திசாலித்தனத்தை பாராட்டி பீர்பாலுக்கு மதிப்புமிக்க பரிசுகளால் கௌரவித்தார். உண்மையான உணர்வுகளை விலைக்கு வாங்க முடியாது.
உண்மையான அன்பு என்பது தியாகத்தில் மட்டுமே தெரியும். புத்திசாலித்தனத்தால் எந்த பிரச்சினைக்கும் தீர்வு காண முடியும். இந்த கதை பிடித்திருந்தால் பிக்சர் தமிழ் சேனலை ஷேர், லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அக்பர் பீர்பால் கதைகள் அதிகமாக வேண்டுமென்றால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.